महाश्यामलाय विद्महे महातवाय धीमहि तन्नो वाराहि प्रचोदयात्।
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை. இது வந்து பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. எல்லா நாளும் நல்ல நாள் தான். அதில் இந்த மாதிரி பாசிட்டிவாக சில விஷயங்களை சொல்லி பாசிட்டிவாக பண்ணிக்கிறது நல்லது தான். ஆடி மாதம் வந்து ஆடி மாதத்தில் எதுவும் செய்ய மாட்டாங்க செய்ய மாட்டாங்க அப்படிலாம் இல்லை, எல்லாம் நடக்கிறதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அதனால தான் வந்து ஆடிப்பெருக்கு அன்றைக்கி பண்ணால் எல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. யார் யாருக்கு இதெல்லாம் உண்மையான நம்பிக்கையுடன் கடவுள் நம்பிக்கையோடு பண்ண போகிறோம், எல்லாமே கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். இப்போ வந்து இன்றைக்கி என்னுடைய திரைப்பயணத்தில் மணந்தால் மகாதேவன். இன்றைக்கி வந்து தயாரிப்பாளர் ஹெச் முரளின்னு இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பா ஹரி, அவர் வந்து தயாரித்த படம் இது. டைரக்டர் ராமநாராயணனோட படம் இது. இந்த படத்தில் வந்து நான் என்னுடைய பல்லவி பல்லவி வந்து என்னுடைய பேர், நான் என்னுடைய பல்லவின்ட்டேன். பல்லவி வந்து இந்த படத்தில் நான் ஹீரோ, என்னுடைய ஜோடி வந்து பல்லவி. அப்புறம் நம்முடைய ஜனகராஜ், ஜனகராஜும் இன்னொரு ஹீரோ மாதிரி தான் இதில். அப்புறம் S S Chandran, Kovai Sarala, M R K ரொம்ப முக்கியமான ரோல், நாடக நடிகர் எம்ஆர்கே அதில் ரொம்ப முக்கியமான ரோல். எஸ் எஸ் சந்திரனோட கூட சிவராமன், காதல் பரிசு படத்தில் கமல் ஃப்ரெண்டாக நடித்தவர் சிவராமன். அந்த சிவராமன் சிவராமன் பையன் இப்போ வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கார். அந்த சிவராமன் இதில் எஸ் எஸ் சந்திரனோட ஃபுல் இது. எஸ் எஸ் சந்திரனை தப்பு பண்ணும்போதெல்லாம் சிவராமன் அடி வாங்குவார், அந்த மாதிரி ஒரு கேரக்டர். படம் ஆல்மோஸ்ட் வந்து குன்னூரில் எடுத்தது, குன்னூரில் தான் மேக்ஸிமம் இந்த படம் எடுத்தது. அப்புறம் ஓரளவுக்கு போர்ஷன் இங்கே வாகினி ஸ்டூடியோ பின்னாடி எடுத்தது. அது மாதிரி அதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் எனக்கு ஒரு இடத்துல வந்து குயிலி என்னோடய ஒய்ஃபாக வருவாங்க இதில். இது இந்த படம் வந்து பெருசாக எதிர்பார்த்த மாதிரி போகலை. போகலைன்னா இது என்ன கதைன்னு சொன்னாக்க, ஜனகராஜ் ஃபாரினில் படிச்சுட்டு வர ஒரு பையன், நான் வந்து ஜனகராஜ் வீட்டு கார் டிரைவர். இதில் வந்து ஒரு ஒரு எஸ்டேட்டை விலைக்கு வாங்கிறதுக்காக அங்கே எஸ் எஸ் சந்திரன் வருவார். அந்த எஸ்டேட்டை விற்கும் பொழுது அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னு எஸ் எஸ் சந்திரன் சொல்லும்போது, உங்கள் பையனையே நான் என்னுடைய பொண்ணுக்கு கொடுக்குறேங்கிற மாதிரி எஸ் எஸ் சந்திரன் பேசுவார். இல்லை சார், அவன் பையன் அவன் அமெரிக்காவில் இருக்கான், அவன் ஒரு மாதிரி வந்து பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லுவான். இதை வந்து எஸ் எஸ் சந்திரன் பொண்ணு தான் பல்லவி. பல்லவியை பார்க்கணுங்கிறதுக்காக எஸ் எஸ் சந்திரன் வீட்டுக்கு எஸ்டேட்டுக்கு நான் டிரைவர், என்னோட சேர்ந்து என்னுடைய வண்டியில் வந்து ஜனகராஜை அனுப்புவார் எம்ஆர்கே. ஜனகராஜ் என்ன பண்ணுவார், இந்த மாதிரிலாம் போனால் பிரச்சனை ஆகிடும், என்ன பண்ணலாம் சொல்லணும், நம்ம ஒன்று பண்ணலாம், நம்ம என்ன பண்ணுவோம், நீங்கள் வந்து டிரைவராக நடிங்க, அந்த மாதிரி நடிக்கும்போது அந்த வீட்டில் எப்போதுமே இந்த டிரைவர் மாதிரி வேலைக்காரங்க மாதிரி நடிக்கும்போது தான் வீட்டில் இருக்கிற ரகசியம் அதெல்லாம் வெளியில் தெரியும். அதனால் அது உங்களுக்கு சூட்டபிள் ஆச்சுன்னா அது மாதிரி நீங்கள் பண்ணலாம் முதலாளி அப்படின்னு ஒரு ஐடியாவை கொடுத்துருவோம். நான் நல்ல ஐடியா தான், சூப்பர் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான், நீ வந்து முதலாளியாக நடிக்கிற, நான் டிரைவராக நடிக்கிறேன், ஓகே அப்படின்றவான். இதை கேட்டுட்டு அவரை அண்ணன் என்ன பண்ணுவார், எம்ஆர்கே அவங்க மாறி வராங்க பார்த்துக்கப்பா, அந்த டிரைவர் தான் ஆக்சுவலாக என் தம்பி, வந்து அந்த முதலாளியாக வந்து என் தம்பி இல்லை, அவன் டிரைவர், இதை நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றவர் எஸ் எஸ் சந்திரன். நாங்கள் வர வழியில் பார்த்தா ஒரு கலாட்டா ஆகிடும். அந்த கலாட்டா ஆனோடனே இதெல்லாம் வேணாம்ப்பா, வம்பே வேணாம் வேணாம், நீ ஏன் டிரைவராக இரு, நான் முதலாளியாகவே இருக்கேன் அப்படின்ட்டு மாறிடுவாங்க. நாம் மாறினா கூட அவங்களுக்கு அது தெரியாது. அங்கே போய் நான் தான் முதல்ல தே தெரியும்டா டிரைவர் தானே நீ பேசாம இருடா அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு நடுவில் எஸ்எஸ் சந்திரனுடைய பிஏ இருக்கா சிவராமன், அவர் எங்கள் வீட்டுக்கு வரும்போது அவருக்கு தெரிஞ்சிடும் நான் தான் டிரைவர், அவர் முதலாளின்னு. ஆனால் அங்கே மாற்றி சொல்லும்போது இல்லையா யார் சொல்கிறேன் நான், நீ சொல்லாத, நீ எதுவுமே சொல்லக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வர ஆரம்பிச்சிடும். அப்போது என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. இதுக்கு நடுவில் பல்லவி வந்து என்னுடைய டிரைவராக இருந்தால் கூட டிரைவர்னு தெரியாது அவங்களுக்கு, நான் தானே முதலாளி நினச்சிட்ருக்காங்க. அவங்க வந்து சில விஷயங்களால் ஈர்க்கப்பட்டு என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த விஷயம் ஒரு ஸ்டேஜில் வந்து ஜனகராஜுக்கு தெரிஞ்சு, இல்லை அவங்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவார். என்னடா இப்படி பண்ணுற, அதெல்லாம் இல்லை, அவன் லவ் பண்ணுறா, அது பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சின்ன தியாகி ஆகி பண்ணிவிடுவாங்க. அப்போ எங்கள் அம்மா என்னடா வேலைக்கு போன பையனை காணுமேன்ட்டு வீட்டுக்கு தேடி வந்தால், உன் பையனுக்கு கல்யாணம், பெரிய எஸ்டேட் ஓனருடைய பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறான், உனக்கே சொல்லலை பற்றியா பணக்காரனானோன்னுங்கிற மாதிரி இவர் சொல்லி கொடுத்தோன்னா அங்கே வந்துடுவாங்க. கரெக்டாக தாலி கட்டி முடிஞ்சிடும். இன்டர்வல் பிளாக்குக்கு முன்னாடி தாலி கட்டிடும். தாலி கட்டியாச்சு. கட்டின பிறகு வந்து பார்த்தா நான் டிரைவருடைய ஒரு டிரைவர், நான் வந்து ஒரு ஏழை தாயோடைய மகன் அப்படின்னு தெரியும். தெரிஞ்சாக்க அவங்க யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு இல்லை இல்லை பரவாயில்ல டிரைவராக இருந்தா என்ன, எனக்கு அவரை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லுவாள். பட் அம்மா கோவிச்சுட்டு போயிடுவாங்க. அம்மா கோவிச்சுட்டு போனோடனே, எங்கள் அம்மா கோவிச்சுட்டு போகிறதுக்கு காரணமே நீங்கள் தான், அதெல்லாம் நான் எனக்கு இந்த பொண்ணே வேணாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேரக்டர் சொல்லிடும். இதுக்கு நடுவில் காதலில் தோல்வி அடைந்த ஜனகராஜ் என்னுடைய மனைவிக்கு சகோதரனாக ஆக்ட் பண்ணி, நான் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறேன். அதானே தமிழ் சினிமா ஃபார்முலா. காதலிச்சு பொண்ணு கிடைக்கலன்னா காதலி சகோதரி ஆகிடுவா. அந்த மாதிரி ஆகி இதை வந்து நான் அதுக்கு நடுவில் அவளுக்கு எதிர்த்து பண்ணுறது, அவங்க எனக்கு எதிர்த்து பண்ணுறது, மாறி மாறி வந்து கடைசியில் ஒன்று சேர்றது. ஆனால் இதில் என்னென்னா, இது ஆக்சுவலாக ஒரு மலையாள படத்தில் ரைட்ஸ் வாங்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு நடுவில் கரடி வேஷம் போடுறது. கரடி வேஷம் போட்டு நடிக்கலான்னு பிளான் பண்ணால் நெஜா கரடி வந்துடும். நெஜா கரடி வந்தால் நம்ம ஏதோ வேஷம் போட்டிருக்கோம்னு நினச்சி அங்கே போய் அதில் பெரிய கலாட்டால் ஆகும். ஒரு இளையரசான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இதில் இருந்தது நிறையா. பட் என்ன ஆச்சு, மணந்தால் மகாதேவன் அப்படிங்கும்போது அப்போ கருமாரி கந்தசாமி கூட சொன்னார், அண்ணே மணந்தால் மகாதேவன்னா அது கிளைமேக்ஸில் தான் நான் நடக்கணும், இன்டர்வல்லையே மகாதேவனை மணந்துட்டா அப்புறம் எப்படி என்ன அப்படின்னா. ஆனால் என்னாச்சு, நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி அந்த படத்தோட ரைட்ஸ் கிடைக்கல. ரைட்ஸு கிடைக்கலங்கும்போது நம்ம பாட்டுக்கு இவ்வளோ தூரம் எடுத்துட்டோமே, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் உடனே ஒக்க பண்ணுற மாதிரி அப்படி இப்படி பண்ணும்போது என்ன ஆகிடுது, எதிர்பார்த்த ஏன்னா எப்போவுமே பார்த்திங்கன்னா வந்து ஒரிஜினலாக மேக்கப் போடுறது வேறு, இல்லை ஒரிஜினலாக ஒரு சட்டை தைக்கிறது வேறு, அந்த சட்டையை அப்புறம் க கட் பண்ணி கிட் பண்ணி அதுக்கப்புறம் ஆல்டர் பண்ணி தைக்கிறதுங்கிறது அது வேறு. அந்த மாதிரி ஆகி அது பெரிய எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கல இந்த படம். ஏன்னா அதுக்கு முக்கிய காரணமே மணந்தால் மகாதேவன் அப்படின்னா அது இது வந்து சகாதேவன் மகாதேவனுக்கு அடுத்தது, அதுலேயே அந்த டைலாக் வரும், மணந்தால் மகாதேவன் இல்லையேல் மரணதேவன் அப்படின்னு ஒரு டைலாக். அது ரொம்ப மகாதேவி படத்தோடைய டைலாக்குன்னு நினைக்கிறேன். அது அதுதான் வரும். அதனால தான் டைட்டில் இது மணந்தால் மகாதேவன் வச்சார். பட் நஷ்டம் இல்லை, நஷ்டம் இல்லை. ஆனால் அது பெருசாக எதிர்பார்த்த மாதிரி போகல. சுச்சுவேஷன்ஸ்லாம் நல்லா நடந்தது, நல்லா இருந்தது. பட் அதையும் தாண்டி இதில் வந்து முன்னாடி ஒரு சபாஷ் மீனான்னு நினைக்கிறேன், சபாஷ் மீனாவா என்னன்னு தெரில. அதில் வந்து ஒரு இன்னொரு ஆர்டிஸ்ட்டுக்கு இன்னொரு ஆர்டிஸ்ட் பாடுவார், இவர் முன்னாடி இருக்கிற ஒரு வாயை அசைச்சுப்பார். அது வந்து சிவாஜி டிஆர் ராமச்சந்திரனா அதுவா என்னன்னு தெரியல. இந்த படத்தில் நான் பாடுவேன், அதுக்கு வந்து ஜனகராஜ் அவர் பாடுற மாதிரி வாயை அசைப்பார். ஸோ ஜனகராஜ் ரொம்ப நல்லா பாடுறாங்க அப்படின்னு நினச்சி அந்த பொண்ணு ல அந்த அந்த லவ் பண்ணலான்னு நினைக்கிற டயத்தில் பாதி பாட்டில் ஜனகராஜ் கிட்ட ஜனகராஜ் வாயை அசைக்கும் போது என் வாயை பொத்திடுவார் எஸ் எஸ் சந்திரன். ஸோ டக்குன்னு சவுண்டு நின்று போய்டும், அப்போ எக்ஸ்போஸ் ஆகிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு பிளானாக ஃபெயிலியர் ஆகி அது அந்த லவ் வந்து பெட்டராக வர மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் நல்லா இருந்தது. அது ஒரு இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக காமனாக பிசி சென்டருக்கு உண்டான படங்கள். அந்த ஊர்லலாம் நல்லா போச்சு. இருந்தாலும் பெரிய வெற்றியை கொடுக்காத ஒரு படம் தான் இந்த மணந்தால் மகாதேவன். இந்த படத்தில் வந்து பிஆர்ஓ விஜயமுரளி, அவருக்கு போன வாரம் தான் பர்த்டே. ஸோ இதில் எனக்கு வந்து நகைச்சுவை நாயகன்னு எனக்கு அந்த டைட்டிலில் போட்டது வந்து ராமநாராயணன் அவர்கள் தான். இதுக்கு ஒரு அஞ்சாறு படம் முன்னாடியே போட்டார் நகைச்சுவை நாயகன் அப்படின்னு, அதாவது காமெடி ஹீரோ அப்படிங்கிறது. அதனால தான் காமெடி ஃபிலிம்ஸில் நம்ம ஹீரோ பண்ணியிருக்கோமே தவிர தனியாக எந்த படத்துலையும் காமெடியனா நான் பண்ணது கிடையாது. அந்த டைட்டில் கௌரவத்தை கொடுத்தது வந்து ராமநாராயணன் அவர்கள். ஸோ இதுதான் இந்த மகாதேவன், மணந்தால் மகாதேவன் அப்படிங்கிற படத்தினுடைய பின்னணி. ஓகேயா, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? டாக்டர் நாலு ஆப்ரேஷன் நீங்கள் பண்ண போகிறாரா? எப்படி? பின்ன வாசலில் நாலு மார்ச்சரி வேன் நிற்குதே பாடி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அப்படின்னா. தூ வள்ளி மதுரை. ராப்பிச்ச உன்னுடைய வீட்டுக்காரர் மொபைல் நம்பரை ஏன் கேட்குறாரு அப்படின்னா, அதாவது வீட்டில் சமையல் நான் பண்ணேனா இல்லை என் வீட்டுக்காரர் பண்ணாரான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த ராப்பிச்சை வந்து பிச்சை எடுப்பான். அவ்வளோ கொழுப்பு அந்த ஆளுக்கு. தா நேரு, கடலூர். அந்த பொண்ணுக்கு எதுக்குப்பா செலவு வச்சுருக்காங்க? யோ சரியா பாரியா, அது ஜவுளி கடையில் இருக்கிற பொம்மை, ஆ ட்ரெஸ்ஸு போடுறதுக்காக வச்சுருக்காங்க, நீ வேற. எஸ் ரீனு, சென்னை. ஏன் என்னுடைய ஆப்ரேஷனை டாக்டர் தள்ளி போட்டார்? மார்ச்சிலே ஒரு ஏன் என்னுடைய ஆப்ரேஷனை டாக்டர் தள்ளி போட்டார் சிஸ்டர்? மார்ச்சுரியில் ஒரு இடம் கூட இல்லையா, ரெண்டு பாடி வெளில போனோன்னே பண்ணலாங்கிறாரு. சிஆர் ஹரிகரன், திருவனந்தபுரம். தலைவர் ஏன் அடிக்கடி தலை மேலே கையை வச்சுக்கிட்டே பேசுகிறாரு? அது இல்லை விக்கு இருக்குதா கைண்டுச்சான்னு பார்க்குறாராம். ம் பி கவிதா, சிதம்பரம். கொஞ்சம் சுமாரானதாக இருந்தாலும் இந்த எல்லாம் இந்த ஆப்ரேஷன் தியேட்டர் ஜோக்கெல்லாம் கூட அது ரொம்ப நாளாக சொல்லப்படுகின்ற ஜோக்ஸு இருந்தாலும் என்ன ஜோக்கா அதை ரொம்ப ஆராயாமல் அனுபவிச்சுட்டு போகணும். அடுத்தது வந்து மகா பெரியவர். மகா பெரியவருக்கு ரொம்ப பக்தியாக இருக்கக்கூடிய எத்தனையோ லட்சக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. பம்பாயில் வந்து கணபதி ராம், அப்புறம் அவருடைய மனைவி பரம பக்தர். அங்கே வந்து மகா பெரியவருடைய அந்த படத்தை வச்சு அதுக்கு டெய்லி பூஜை பண்ணி, ஆக மகா பெரியவருடைய அந்த பாதுகையில் அந்த கற்கள் பதிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக, அது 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 வேணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய வைரத்தோடில் இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து அப்படி கொடுத்தவங்க. அந்த அளவுக்கு பக்தி.
அதை அந்த வந்து ஒரு தடவை ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுக்காக ஒரு மாதம் ஹாஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்து இருக்கணும், அந்த மாதிரி இருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு பூஜை பண்ண முடியாது, பெரியவாளுக்கு பூஜை பண்ண முடியாது. அதாவது நம்ம ஆப்ரேஷன் பண்ணிக்கணும் அப்படிலாம் அந்த கவலையே இல்லை, அதெல்லாம் பெரியவா பார்த்துப்பா. ஆனால் ஒரு மாதம் நான் எப்படி கரெக்டாக தட்டி எடுத்துகிட்டே வந்துடலாமா, டிஸ்சார்ஜ் பண்ணிடுவா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு அவர் கணபதி ராமா அவரும் சொல்கிறாரு. சொன்னால் அவர் என்ன பண்ணா என்ன பண்ணிட்டா என்ன பண்ணால் சரி ஒரு மாதம் அப்படியே ஒரு முப்பதுல ஒரு நாளைக்கு ரெண்டு திராட்சைன்ட்டு அறுபது திராட்சையை ஒரு டப்பாவில் போட்டு அதை சாமிக்கு, அதை பெரியவா படத்துக்கு முன்னாடி வச்சு, பெரியவா இதுதான் இதுதான் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு நைவேத்தியம், நான் திரும்பி வந்தோடனே பூஜையை தொடருவேன், என்னை மன்னிச்சுக்கோங்க பெரியவா, நான் வரணும், நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆப்ரேஷன் இதுவாச்சு. இன்னும் இன்னும் சீக்கிரம் எப்போ போகலாமா போகலாமா போகலாமான்னு கரெக்டாக இருபத்தொம்போது நாள், இருபத்தொம்போதாவது நாள் அதே முப்பதாவது நாளைக்கு கார்த்தால் டிஸ்சார்ஜ் பண்ணுறோம். அவளுக்கு என்னென்னா முப்பதாவது நாள் வரைக்கும் தானே நம்ம வச்சுருக்கோம் அந்த திராட்சை, பெரியவாளுக்கு பிரசா எதுவாக நம்ம நம்ம பூஜைக்காக வச்சுருக்கோம் அப்படின்னு இது பண்ணி கரெக்டாக முப்பதாவது நாள் ஒரு ஒரு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு போனால் வந்தால் போனால் வீட்டுக்கு போனால் நேராக போய் பெரியவா அவளுடைய படத்துக்கு நமஸ்காரம் பண்ணால் நமஸ்காரம் பண்ணிவிட்டு இந்த நைவேத்தியத்துக்காக வச்சது அப்படின்ட்டு அதை திறந்து பார்க்குறா. அந்த திராட்சை பழம் வச்சிருந்த டப்பாவை ஒரு திராட்சை கூட அதில் இல்லை. முப்பது நாள் முப்பது நாளைக்கு நைவேத்தியத்துக்காக வச்சார், அதை பெரியவா எடுத்துட்டா. இது எப்படின்னா நூறு சதவீத நம்பிக்கை வைத்தால் அது நடக்கும். அது எப்படி நடக்கும்? இது வந்து விஞ்ஞான ரீதியாக ப்ரூவ் பண்ண முடியும். அதாவது நம்பிக்கை இல்லாதவங்களுக்கெல்லாம் நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கற்பூர வாசனையை காட்டு அப்படின்னு சொல்கிறவங்கக்கிட்ட நம்ம என்னத்தை சொல்ல முடியும்? அது உணர வேண்டிய ஒரு விஷயம். ஆ, என்ன வாசனை, வாசனையே தெரியலன்னா நம்ம என்ன பண்ணுறது? அவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படியாவது இதை ப்ரூவ் பண்ண கூட அவசியம் இல்லை. ஆனால் உண்மையான பக்தி என்பது அது மகா பெரியவாகிட்ட நூறு சதவிகிதம் அதற்குண்டான பலன் உண்டு என்பதற்கான விஷயந்தான் இது. ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் Mylapore M L A at Gmail dot Kamil contact பண்ணுங்கள். நாங்கள் ட்ரஸ்ட்டில் என்னெல்லாம் பண்ணுறோம், அந்த இது சர்வ் த டெட்டு, அனாதையாக இறந்தவர்களுக்கு உண்டான ஈமச்சடங்குகள், அப்புறம் blood donation, eye donation, juvenile diabetes, cataract operation, அது மாதிரியான விஷயங்கள், அதை பற்றின டீட்டெயில்ஸ் நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். If you get convinced நீங்கள் டொனேட் பண்ணலாம். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखराय Isha Isha Sundareshwara.